பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது, தடை அமைப்புகள் இருக்குது, உங்களுக்கு வந்து சேராமல் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் பேசி சுமூகத்தன்மையை கொண்டு வருவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இது. சொத்துக்கள் பாக பிரிவினைக்கு, சரிங்களா? ஸோ உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஸ்மூத்னஸாக முடிஞ்சு ஓரளவுக்கு அந்த பாக பிரிவினையெல்லாம் கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க, சரிங்களா? இந்த வெளிநாடு அமைப்புகளுக்கு அதே போல் பார்த்தீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் கடன் கேட்குறவங்களுக்கு கடன் கிடைக்கும், அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு இந்த மாதம். ஆனால் இந்த வங் இது என்னதுங்க, வட்டிக்கு கடன் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா அப்போ தான் நம்ம சிக்குவோம். ஏன்னா அடுத்தடுத்து வருகின்ற புக் கோச்சார பலன்கள் நல்லா இருக்குது, அதை கொஞ்சம் சிக்கி வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் கடன் கிடைக்கும், கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். உங்கள் லெவலுக்கு வாங்கணுமே தவிர லெவலை மிஞ்சி வாங்கிடாதீங்க. திடீர் பண வரவு, எதிர்பாராத திடீர்னு சில நன்மைகள்னு, எதிர்பாராத திடீர் உதவிகள்னு ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக உதவி, பண உதவி கிடைக்கும். ஒரு சிலருக்கு லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு மேலே போகிறது அந்த மாதிரி. ஆனால் நிலையில்லைன்னு வச்சுங்களேன், ஆனால் கிடைக்கும். ஏதேனும் ஒரு திடீர் அந்த ஒரு சங்கடத்திலிருந்து நீங்கள் வெளில வரணும், ஒரு பிடியிலிருந்து வெளில வர்றதுக்கான ஒரு திடீர் திடீர் நல் உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகின்றது அதுதான் இப்போ பார்க்க இருக்கோம், சரிங்களா? இது வந்து ஒரு பொது பலன். உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த பொது பலனோட பலம் ஒரு பத்து சதமானம் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் நான் சொல்கிற தசாபுக்தி மேட்ச் ஆயிடுச்சுன்னா அது முழுமையாக நடக்கும், சரிங்களா? அதை உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம், அதை கவனத்தில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? பார்த்துருவோம். துலாத்தை பொறுத்த மட்டும் இந்த மாதம் வந்து அப்படி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்கிற மாதம் இல்லை, ஒரு ஆவரேஜான மாதம். சில விஷயங்கள்ல சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமும் கூட அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? முதல் அமைப்பாக குழந்தை பாக்கியம் தாமதமாகிட்டு இருக்கு, தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு, இல்லை மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஏதேனும் ஒரு தொந்தரவு பிரச்சனைகளோடு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், அல்லது சரியான மருத்துவம் கிடைக்கும், இல்லை குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்து மருத்துவம் அல்லது குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு ஒரு நற்செய்தி உண்டு. அந்த மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியே ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக குழந்தை கன்ஃபார்ம் ஆயிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவதாக இந்த காலகட்டம் பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது, தடை அமைப்புகள் இருக்குது, உங்களுக்கு வந்து சேராமல் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் பேசி சுமூகத்தன்மையை கொண்டு வருவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இது. சொத்துக்கள் பாக பிரிவினைக்கு. சரிங்களா? ஸோ உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஸ்மூத்னஸாக முடிஞ்சு ஓரளவுக்கு அந்த பாக பிரிவினையெல்லாம் கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு எங்கே ரொம்ப முக்கியமாக ரொம்ப மேன்மையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிட மாற்றங்களுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான அமைப்புகள் இருக்குங்க. ஜாதக ரீதியா எட்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ இந்த மூன்றுல எந்த இடம் சார்ந்த தசாபுக்தி சென்றாலும் உங்களுக்கு அந்த அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. சரிங்களா? இந்த வெளிநாடு அமைப்புகளுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் கடன் கேட்குறவங்களுக்கு கடன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு இந்த மாதம். ஆனால் இந்த வங் இது என்னதுங்க, வட்டிக்கு கடன் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா அப்போ தான் நம்ம சிக்குவோம். ஏன்னா அடுத்தடுத்து வருகின்ற புக் கோச்சார பலன்கள் நல்லா இருக்குது, அதை கொஞ்சம் சிக்கி வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் கடன் கிடைக்கும், கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். உங்கள் லெவலுக்கு வாங்கணுமே தவிர லெவலை மிஞ்சி வாங்கிடாதீங்க. துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வட்டிக்கு காசு கிடைக்கிற காலகட்டம். ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும், திடீர்னு ரெண்டு லட்சம் தேவை, அஞ்சு லட்சம் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் கடன் கிடைக்கின்ற காலம் உங்கள் ஜாதகப்படியும் ஆறாம் இடமோ அல்லது எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கிடைக்கும். ஆனால் உங்கள் லெவலை தாண்டி வாங்கி மாட்டிக்கிடாமல் மட்டும் பார்த்துக்கிடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக சுப விரயங்கள் நிறைய நடைபெறுகின்ற காலகட்டம். அப்போ குடும்பத்தில் உங்கள் குடும்பம் சார்ந்து ஏதேனும் சுப விரயங்கள்லாம் நடைபெறுகின்றது என்றால் அந்த சுப விரயங்களுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. கோச்சார் ரீதியாக. ஜாதக ரீதியாக பன்னெண்டாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா குடும்பம் சார்ந்த சுப விரயங்களாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லதாகவும் இருக்கும், பார்த்துக்கிடலாம். சரிங்களா? ரைட். அதே போல் இந்த காலகட்டம் வேறெங்கு நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எதிர்பாராத திடீர் பணவரவு, எதிர்பாராத திடீர்னு சில நன்மைகள்னு, எதிர்பாராத திடீர் உதவிகள்னு ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக உதவி, பண உதவி கிடைக்கும். ஒரு சிலருக்கு லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு மேலே போகிறது அந்த மாதிரி. ஆனால் நிலை இல்லைன்னு வச்சுங்களேன், ஆனால் கிடைக்கும். ஏதேனும் ஒரு திடீர் அந்த ஒரு சங்கடத்திலிருந்து நீங்கள் வெளில வரணும், ஒரு பிடியிலிருந்து வெளில வர்றதுக்கான ஒரு திடீர் திடீர் நல் உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அதை பார்த்துருந்துக்கிடுங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். சரி, இப்போ இந்த திடீர் நன்மைகள் கிடைக்கும் இல்லையா, அது எல்லாரும் கிடைச்சிருமானா எல்லாரும் கிடையாது. யாருடைய ஜாதகப்படி அஞ்சாம் இடம் இல்லை பதினொன்றாம் இடம் அல்லது எட்டாம் வீட்டில் குரு சுக்கிரன் தொடர்பு கொண்டு எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? மற்றவங்களுக்கு இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த இடங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய லிஸ்ட் கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. அது என்னென்னு பார்த்துருவோம். முதல் அமைப்பு, எதை தொட்டாலும் அலைச்சல். எந்த ஒரு விஷயமும் எளிமையாக டக்குன்னு கிடைக்காது உங்களுக்கு. அதை பண்ணி இதை பண்ணி இப்படி போய் அப்படி அப்படின்னு என்னடா அவசரப்பட்டு இதில் இறங்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தில் எதை செய்தாலும் சற்று நிதானமாக செய்வது மிக அவசியம். ஒருவேளை எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் வீண் அலைச்சல்கள் அதிகரிக்க தான் செய்யும். ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? அதில் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, செலவுகள் மிக அதிகரிக்கும். எதை தொட்டாலும் இந்த காலகட்டத்தில் விரயம் விரயம் விரயம். இந்த மாதம் முழுக்க செலவுகளை அளவுக்கு அதிகம், அதுவும் முதல் ரெண்டு வாரம் செலவுகளோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும், பார்த்துருக்கணும். ம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா, எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா எதிர்பாராத திடீர் வீண் விரயங்களாக போவதற்கும் வாய்ப்பு அதிகம். அதில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ஒரு சிறப்பு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சிறப்புன்னு சொல்ல முடியாது, செலவுகளாகிறது சிறப்புன்னு சொல்ல முடியாது. இந்த முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டு பாருங்க. ரெண்டே ரெண்டு இடங்க. ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று கடன் அமைப்புகளில் போய் நீங்கள் சிக்கிறது. இந்த முன்னாடியே சொன்னேன், கடன் கேட்குற இடத்துல கிடைக்கணும். ஆனால் நீங்கள் ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால அளவுக்கு அதிகமாக வாங்கிருவீங்க, இல்லை அதிக வட்டிக்கு வாங்கிட்டு மாட்டிக்கிடுவீங்க. அந்த ஒரு தப்பை மட்டும் இந்த மாதம் பண்ணிடாதீங்க. ஒருவேளை ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாத கடனில் போய் சிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதுக்கான அமைப்புகளை தான் கோச்சாரம் இருக்குது. அப்போ உங்கள் தேவைக்கு மட்டும் சின்னதாக குறைந்த அளவு வட்டி இருக்கிற இடத்துல வாங்கிக்கிறது நல்லது. இல்லைன்னா கடன் வாங்காமல் கூட விட்டுருங்க.
ஃபங்க்ஷனை கூட தள்ளி வச்சுக்கலாம், அல்லது சின்னதாக பண்ணிக்கிடலாம். ஆனால் வேறு வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் கடன் அமைப்புகள் வாங்குங்க. ஆனாலும் வீண் வட்டி கட்டுற மாதிரியான அமைப்புகளில் தான் கடன் தொந்தரவு இருக்கும். ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு த தசை நடக்குதுன்னா ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதே போல் உடல் நல தொந்தரவுகள் நண்பர்களே, ஹெல்த்தில் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு தொந்தரவுகளை கொடுத்து கொண்டே இருக்கும். உடல் நல தொந்தரவுகளோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. சற்றே கவனம் தேவை. ஆக பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு சிறப்பான மாதம் இல்லை. மிக கவனமாக நகர வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஓவராலாகவே இந்த மாதம் வந்து சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை துலாத்துக்கு, பார்த்துருக்கணும். சரிங்களா?